நடிக்கிறது எல்லாம் பெரிய விஷயமா பொண்ணு வந்து அழகா இருக்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க அறிவா இருக்கிறது எவ்வளவு பேர் சொல்ல போறீங்களா ஆ நடிக்கிறது எப்பவேனா நடிச்சிருக்கலாம் ஆனால் என்னோட இன்ட்ரஸ்டே வந்து ஒரு ஒரு பெண்ணா வந்து பிரெயின் யூஸ் பண்றாங்க அவங்க மூளை யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்றாங்க சாதிக்கிறாங்கன்னு சொல்றதுதான் எனக்கு வந்து பெருமையாக இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ எவ்ரி ஒன் நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் என்ன பேசுறது மீனாட்சி சார் எல்லாரும் இங்கதான் தான் இருக்கீங்களா வணக்கம் அண்ட் எவ்ரிபடி ஆஃப் யூ தேங்க்யூ ஃபார் கம்மிங் இந்த படம் வந்து ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம் ப்ரைடு எதுக்குன்னா நம்ம வந்து என் குழந்தைங்கள நான் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன் அந்த ஒரு தாயாக வந்து எனக்கு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து என் குழந்தைங்க ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன் அந்த லேர்னிங் வந்து நான் பேட் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அடுத்தது பிகாஸ் பேட் வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க குழந்தைங்க ஒரு நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு அண்ட் அவர் வந்து கூப்பிடும்போது வந்து நீங்க சிஓ வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நான் வந்து யூஎஸ்லேருந்து நடத்திட்டு இருக்கேன் இந்தியாவில் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் சரி பாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாரு நிறைய பண்ணணும் மேம் என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு சரி ஃபஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம் ஃபர்ஸ்ட் கலர் பென்சில்னு ஒரு குரூப் இந்த குரூப் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சில்ட்ரனோட எஜுகேஷன் காண்டை வந்து ஃபிசிக்கலாகவும் ஆப் வழியும் கொடுத்துட்ருக்கோம் ப்ளஸ் வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அந்த புக்ஸையும் நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம் இதோட ஃபர்ஸ்ட் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் வந்து செவன் ஸ்க்ரீன் இந்த லான்ச் ஆகும் போகுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் நீங்கள் கிக்கி கோக்கோவோட மர்ச்செண்டைஸும் பார்ப்பீங்க ஸோ இது வந்து எஜுகேஷன் சைடில் பார்த்துட்ருக்கோம் ப்ளஸ் ஏப்ரலில் டிவிஓ ஆப் வந்துட்டு அதுவும் ஸ்டோரிஃபைடு ஆப் இன்ட்ராக்டிவ் ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணுறோம் ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹையண்ட் டெக் கேம் எனக்கு டெக்கே தெரியாது இப்போ பாழ்கிட்ட டெய்லி ஆறு மணி நேரம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் காலையில் ஈவினிங்காக கற்றுக்கத்து இப்போ தான் கொஞ்சம் வந்து முன்னாடி இருந்திருக்கேன் ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்டோரி அவர் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லணுன்ட்டு ஒரு டுவெண்ட்டி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எழுதி வச்சுருந்தாரு அதில் எனக்கு பிடிச்ச மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தான் ஷெனிகா ஷினிகா கென் கம் ஃபார்வர்ட் ஷீ ஸோ ப்ரிட்டி அண்ட் ஸோ ப்ரில்லியன் தேங்க் யூ ஸோ விர் திங்கிங் எப்படி இந்த கேரக்டர் ஸ்டோரியாக மாற்றும்போது தான் பேட் கேவ் அ அண்ட் தென் வி கலெக்டட் த டீம் டீமில் ஃபஸ்ட்டாக சேர்ந்தது வந்து இவருக்காக நம்ம கண்டிப்பாக கிளாப் பண்ணணும் யாருன்னா சுரேஷ் சந்திரா சார் எங்கே போனார் இருக்காரு ஓகே சார் வந்து எப்போவுமே என்னோட சப்போர்ட் நான் எதனா பண்ணணுன்னா ஃபர்ஸ்ட்டாக சர்க்கிட்ட தான் வந்து போய் இது பண்ணுவேன் ஸோ சார் ஸ்டார்ட் இட் கம்மிங் இன் அதுக்கப்புறம் வி காட் கோகுல் கார்த்திக் ஷிவா மியூசிக் சார் நோத் தேங்க்யூ லாஸ்ட்டாக யூ ஜாயின்டஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் தட் யூ கே மீன் இந்த படத்தில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஹவு சிம்பிள் நோ காம்ப்ளிகேஷன் டூ இயர்ஸ்லேருந்து ஃபோர்ட்டின் இயர்ஸ் குழந்தைங்க வந்து ஒரு ஜாலியாக ஸ்கூலுக்கு ஜேர்னி பண்ணும்போது என்னென்ன கற்றுக்க போகிறாங்கன்றதா பெட்டோட இந்த கடை இந்த ஸ்டோரியோட ஹோல் பேஸ் லைன் அதில் நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்குது அது இப்போ சொல்லிவிட்டு இது பண்ணுறது விருப்பம் இல்லை எனக்கு இந்த சப்ரை சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டை ஆனால் வந்து ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் பிவிஆரில் மற்ற சினிமா கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுல என்னோட கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்காதது இந்த டைமில் ட்ரைன்னு கேட்டிங்க அண்ட் தட்ஸ் வாட் வி வாண்ட் ஆல் ஆஃப் யூ டு சி அண்ட் ப்ரெஸ் நீங்கள் யாரையும் வச்சு இது பண்ண மாட்டீங்க ரிவ்யூஸ் வந்து உங்களோட இண்டிபெண்ட் உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த இதை பார்த்துட்டு குழந்தைங்களை நம்ம என்ன கற்றுக் கொடுக்கணும் இந்த படம் அந்த ரிலீஸில் லான்ச்சில் என்ன அந்த கம்யூனிகேட் பண்ணதுன்னு நான் எதாவது பண்ணிவிட்டால் அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் அண்ட் நான் இந்த படத்தை வந்து ஐ வாஸ் டல்லிங் நான் ஒன் ஆஃப் த தெலுங்கு ஸ்டார்ஸ் அண்ட் அவர் சொன்னார் இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க இப்போது பெரியவங்களும் கற்றுக்கணும் எப்படி இருக்கணும் கிராட்டிடியூட் என்னென்ட்டே தெரிய மாட்டேங்குது எப்படி வந்து பேசணுன்ட்டே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்படி இருக்கணும் தேங்க்யூ சொல்கிறது சின்ன சின்ன விஷயம் கேப்சர்ட் வெரி வெரி டீட்டெயில்டு வே லாஸ்ட்லி பிஃபோர் அ எந்த ஸ்பீச் இந்த படத்தோட மர்ச்சன்டைஸ் நிறையா வரப்போகுது மர்ச்சன்டைஸ் வந்து இட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் அதுக்காக ஒரு பத்மபூஷன் பப்பட்ரியை வந்து லைவ் பப்பட்ஸ் வந்து பணம் சொல்லியிருக்கோம் அந்த பப்பட்ஸ் வில் ட்ராவல் அக்ராஸ் த வேர்ல்டு செகண்ட் மர்ச்சன்டைஸில் வந்து கிராட்டிடியூட் டைரி விஷன் போர்ட் மிஷன் போர்டு நான் வந்து டூ இயர்ஸாக இருக்கிறேன் த்ரீ இயர்ஸாக நான் என்ன இருக்கணும் ஃபோர் இயர்ஸில் என்ன இருக்கணும் இந்த மாதிரி கேலண்டர்ஸ் டைரி எல்லாம் எல்லாமே அடல்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கு சில்ட்ரனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த குளோப் நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம் காப்பி ஆஃப் இட் ஸோ தேங்க்யூ சப்போர்ட் பண்ணுங்கள் குழந்தை என்பது ஒரு எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு வரம் ஸோ அந்த வரத்தை வந்து நம்ம நம்ம உருவாக்கும் போது நமக்கு நிறைய ஒரு ப்ரைடு இருக்குது நம்ம கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் இப்போ அவங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம போய் ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் காமிக்கிறது என்ன மாதிரி காமிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நடக்காததெல்லாம் காமிக்கிறாங்க நடக்கிறது எதுவும் காமிக்க மாட்டேங்கிறாங்க ஸ்பைடர் மேன் வந்து பறக்கிறாரு சூப்பர்மேன் வந்து பறக்கிறாங்க ஹீமேன் வந்து அடிக்கிறாங்க நடைமுறைக்கு அது நடக்கவே நடக்காது பசங்களுக்கு வந்து ஃபேன்டசி அப்படின்னு ஒரு உலகத்தை காமிச்சிட்டு ஆனால் நடைமுறைக்கு எதுவுமே இல்லவே இல்லை ட்ரீம் பண்ணுங்க ட்ரீம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆனால் ட்ரீம் பண்ணவே விடுறதில்லை ஸோ த ஐடியா பிஹைண்ட் கலர் பென்சில் ஆர் கிக்கி அண்ட் கொக்கோஸ் நடைமுறையில் என்ன நடக்குது இந்த நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா ஸ்மால் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஜாய் அந்த ஜாயை வந்து நம்ம எப்படி கேப்சர் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அதை எப்படி நம்ம பசங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்கு மூணு பசங்க இருக்காங்க ரெண்டு பசங்க பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா வசதி இல்லை ஆசை இருந்தது ஆனால் வசதி இல்லை பொண்ணு பிறந்தா பொண்ணு பிறந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அர்த்தத்தினால வந்து நாங்கள் வந்து என் பசங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ அதை நான் வந்து சொன்னேன் ஆனால் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அந்த ரொம்ப எல்லாருக்கும் சொல்றது ஆசைப்படுறதுன்றது ஒரு ஒரு செய்முறை இருக்கு சொல்றதுக்கு ஸோ இப்போ நான் நிறைய கதையை பத்தி நான் நிறைய சொல்லலை ஆனா உன்னே ஒன்று சிம்பிளா சொல்லிக்கிறேன் யாரையும் வந்து அடிக்க போறதில்லை யார் வந்து பறந்து வர போகிறது இல்லை யார் வந்து திடீர்னு முழைக்க இல்லை இதெல்லாம் எதுவுமே நடக்காது இதெல்லாம் நடைமுறைக்கு நடக்கவும் நடக்காது நம்ம சராசரி மனுஷனா இருக்கும்போது நம்ம யாரோ ஒருத்தர் பார்க்குறோம் ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் யாரோ ஒருத்தர் பாக்குறோம் அவங்க நம்ம உதவி செய்கிறாங்க நம்ம ஒரு நன்றி சொல்லணும் ஒரு நிமிஷம் நினைக்கணும் ஒரு நிமிஷம் சிரிக்கணும் ஒரு நிமிஷம் அன்பை அரணிக்கணும் அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறத வந்து தான் பசங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் எல்லாருக்கும் ஆசை தான் என் பையன் எம்எல்ஏ ஆகணும் இல்லை ஐஐடி படிக்கணும் இல்லாட்டி ஐஏஎஸ் படிக்கணும் எல்லாம் ஆசை எல்லாருக்கும் தெரியும் எல்லா எல்லாம் ஆக முடியாது அப்படின்னு ஆனால் நம்ம பசங்களுக்கு கொடுக்க மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா அவங்களோட குணம் அந்த குணத்தை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அதுதான் அவங்க மிகப்பெரிய சொத்து அந்த சொத்துல படிப்பு தானா வரும் அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த எல்லாருக்கும் வந்திருக்கு ரொம்ப நன்றி எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் ரொம்ப நல்லா பேச மாட்டேன் எனக்கு அவ்வளவா தெரியாது பட் இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் எல்லாரையும் அன்பா வச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டையும் அன்பு நிறைய கொடுங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு கொடுக்க முடியுமோ கொடுங்க கண்டிப்பா அன்பு திரும்பி வரும் சிம்பிளா சொல்லணும்னா டூ குட் பி குட் அண்ட் ஸ்டே ஹம்பிள் ஹாய் ஸ்ரீனிகா ஹாய் ஹவ் ஆர் யூ I'm good. So tell them how does what does Coco like? Coco really likes butterflies, like I am. And? And Coco really likes pets. Wow! So do you have a pet? No, I do not have a pet, but I really want one. <laughs> and what kind of pet do you want? I want a dog. Okay, and what are you going to do with a the dog then? Are you going to take care of it? Yes. How? I'm going to take care of it. Yeah, taking care of the pet like? Like. You'll take care of him safely? Yes. Okay, and does your mother or dad has a problem having you, uh, you having a pet? Yes. <laughs> okay, so you want to say something? What are you wearing today and? How do you like being on stage? It's your first time. Where do you live though? I live in Atlanta. Okay.